அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தோஹால இஸ்ரவேலிய தீவிரவாத தாக்குதல்ல கலீல் அல் ஹையாவோட வந்து முக்கியமான அரசியல் பொறுப்பாளர்கள், ஹமாஸ்ல முக்கிய லீடர்ஸ்மார் மூணு பேர் மயிர மரணம் அடைஞ்ச செய்தி ஏண்ட நியூஸ்ல நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன். அவங்க மூணு பேரும் வந்து கொண்டு பாதுகாப்பாக வந்து இருச்சின்னு சொல்லி ஹமாஸ் அவங்க மூணு பேரும் வந்து மரணம் அடையவில்லைன்னு சொல்லிய நியூஸை இன்றைக்கு கொடுத்துருக்கிறேன்னு சொல்லிய சில செய்திகளின் ஊடாக வந்து நாங்கள் அறியக்கூடியதாக வந்து இருக்கிறேன். அவங்க மூணு பேரும் நிச்சயமாக அல்லாஹ்வோட கிருபையை கொண்டு பாதுகாக்கப்பட்டிருந்தேன்னு சொன்னாக்கா அதுக்கு முதல்ல அல்லாஹ்க்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கூடிய. இது மட்டும் இல்லாமல் கட்டார்ட வந்து பிரசிடென்ட் இஸ்ரவேலை மற்றும் அமெரிக்காவை வந்து மறைமுகமாக அமெரிக்காவை மறைமுகமாக சாடி இருக்கிறேன். இஸ்ரவேலை நேரடியாக டெரர் அடுத்த வந்து கோழைத்தனமான தாக்குதல்னு சொல்லி இஸ்ரவேலை வந்து வர்ணிச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து அமெரிக்காவை வந்து கொண்டு துரோகத்தனமான தாக்குதல்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறேன். துரோகத்தனமான தாக்குதல் அது அமெரிக்காவை தான் பொருந்தியது. கட்டார் இளவரசர் போன வந்து வருஷம் டொனால்ட் ட்ரம்ப் வந்து கொண்டு கட்டார் விஜயம் செஞ்சிருந்த வந்து நேரத்தில் நாலாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் இதை வந்து ஒரு முக்கியமான உலகத்திலே நம்பர் ஒன் ஃபைட்டர் வந்து கொண்டு ஒரு ஃபைட்டர் அல்ல ஒரு ஜெட் ஒன்று அவர் கண்பளிப்பு செஞ்சு டொனால்ட் ட்ரம்ப்க்கு. அது மட்டும் இல்லாமல் பல ட்ரில்லியன்களை வந்து கொண்டு அமெரிக்காவுக்கு அவங்க வாரியும் வழங்கி இது மாதிரி துபாய் சவுதி எல்லாரும் கொடுத்து தான் அனுப்பினது. பிச்சை கேட்டு வாரவனுக்கு பிச்சை குடிக்கியமாய். அப்ப இதெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு வந்து பெய்த்தும் இதே அரபு நாடுகளுக்கு துரோகம் செய்த வந்து வேலையைத்தான் அன்று தொற்று இன்று வரையும் இதே அமெரிக்கா, பிரிட்டன் வந்து கொண்டு இஸ்ரேல் போன்ற நாடுகள் செஞ்சு கொண்டு வாரது. இதுக்கு ஒரு முடிவொன்று இருந்துச்சு, மிச்சம் காலம் போகாது. இப்போ அந்த முடிவு தான் இப்போ இஸ்ரவேலுக்கு இப்போ இப்போ அந்த இஸ்ரவேல் மண்ணில் நடந்து கொண்டிருச்சு, ஆக்கிரமிப்பு பட்ட வந்து மண்ணில். அப்ப கட்டார் இளவரசர் இதை வர்ணிச்சது மட்டும் இல்லாமல் இதை வந்து வீர மரணம் அடைஞ்சது கலீல் ஐயாவிட வந்து மகனும் மெய்ப்பாதுகாவலர்களும் உதவியாளர்களும் தான் இதுல ஆறு பேர் வந்து வீர மரணம் அடைஞ்சிருக்கிறார். இந்த அடிப்படையில கட்டார்ல நடத்தப்பட்ட இந்த தாக்குதலால வந்து கொண்டு ஹவுதிகள் இந்த கட்டார் இந்த தாக்குதலுக்கு வந்து பிறகு மெரோன் விமான தள விமானப்படை தளம் இலைட் எலியாட்டுக்கு வந்து மீது வந்து பல தாக்குதல்களை வந்து நடத்தி அந்த தாக்குதல்கள் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடந்து பெரிய சேதத்துண்டு பண்ணிருக்கு. இஸ்ரவேலுக்கு இப்ப இதெல்லாம் வந்து கொண்டு அந்த இஸ்ரவேலுக்குள்ள அந்த அமெரிக்கா இஸ்ரவேல் ராடார்களை தாண்டி அந்த இஸ்ரவேலுக்குள்ள பட்டுமையான வந்து முறையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதால வந்து கொண்டு இன்றைக்கு கட்டாருக்கு வந்து கொண்டு அடிச்ச அந்த அடி வந்து கொண்டு அமெரிக்காவோட சப்போர்ட்டோட வந்து ஒளிய வந்து கொண்டு அமெரிக்காவோட சப்போர்ட் இல்லாம அடிச்சில்லை. இப்ப இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் அந்த கட்டார் பிரசிடென்ட் கிட்ட மண்டி இட்ட மாதிரி இந்த கதறி கொண்டு நிச்சயம் மன்னிச்சுக்கோன்னு சொல்லி இனிமே இது மாதிரி நடக்கியல்லைன்னு சொல்லி இது ஆரம்பத்திலே தெரிஞ்சிச்சோனுமே. இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் கட்டார்ட்ட மண்டி இடிய அளவுக்கு இன்றைக்கு வந்து இந்த விஷயம் பெய்த்து கொண்டிருச்சிய இதை பார்த்து நாங்களும் உண்மையிலே சந்தோஷப்படியதான் இந்த மன்னிப்பு மன்னிப்புன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு போற உலக வந்து கொண்டு சண்டியன். சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.